வணக்கம். Makkal Sattam News. சேலம் ஜாரி கொண்டலாம்பட்டி தேவாங்க குல ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன், ஸ்ரீ செண்பக விநாயகர், ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர், ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் திருக்கோயில்கள் ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் தேவாங்க குல பெருமக்களும் தாய்மார்களும் வீரகுமாரர்களும் ஊர் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு சிறப்புற நடத்தினார்கள். மேலும் ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ காளியம்மன் திருக்கோயில் நந்தவனத்தில் ஸ்ரீ மகாசக்தி அழைத்தல், மகா தீபாராதனை, அலங்கார ஆரத்தி, மகா தளிகை பூஜை நடைபெற்றது. இதில் திரளாக பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொங்கல் பிரசாதம் வழங்கினார்கள். இவ்விழாவில் தலைவர் ஜெயராமன், செயலாளர் மாதேஸ்வரன், துணை செயலாளர் செல்வராஜ், பொருளாளர் சித்துராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இதில் திருக்கோயில் கமிட்டியார்கள் மற்றும் திருவிழா கமிட்டியாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பிறக்குன்னு சொல்லுவாங்க. எங்கள் தேவாங்க குல மக்களுக்கு இந்த சௌடேஸ்வரி அம்மன் ரொம்ப முக்கியமானது, குலதெய்வம். அதை வந்து கோயில் கட்டி கும்பிடுவது மட்டுமல்ல, வருடா வருடம் வந்து இந்த பண்டிகை போட்டு அந்த அம்மனை சிறப்புப்படுத்தி குளிர்வித்தால், அந்த மனம் குளிர்ந்தால் எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் மனம் குளிரும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. அது மாதிரி நாங்கள் வந்து இந்த பண்டிகை வந்து சிறப்பாக இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் இந்த அம்மனுடைய அருளை பரப்புகிறோம். இதை வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க ஐயா?
காலாகாலமாக பண்ணுறோம். இது இப்போ இல்லை, காலாகாலமாக இந்த ஊரில் இருந்து எவ்வளோ நாளைக்கு முன்ன கோயில் ஆச்சோ அதிலிருந்து ஆகும்.
மூதாதையர்கள் இருந்து
இது வந்து எல்லோராலையும் கொண்டாடப்பட
குல ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோயில். இந்த தேவாங்க, அதாவது கன்னட செட்டியார்கள், கன்னடம் பேசுகிற தேவாங்க குல ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோயில் குலதெய்வம் எங்களுக்கு. இந்த குலதெய்வம் பண்டிகை வந்து எப்போ எல்லா ஊர்லேயுமே இருக்காங்க, நிறைஞ்சிருக்காங்க எங்கள் தேவாங்க குல மக்கள், கன்னட செட்டியார்கள். அங்கே சௌடேஸ்வரி அம்மன் பண்டிகை போடுறப்பெல்லாம் வந்து சிறப்பான முறையில் இந்த மாதிரி வெள்ளை கோட்டை கட்டி, அதாவது இந்த செங்கல் வைக்க மாட்டோம். இந்த திருவிழா கொண்டாடுறப்ப வெள்ளத்துலேயே கோட்டை கட்டி அவரை கரும்பு பந்தல் போட்டு வெற்றிலை தோரணம் கட்டி இந்த பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுவோம்.
சிறப்பாக அம்மன்
எங்களுக்கு வந்து தொழில் வந்து இந்த ஜவுளி சார்ந்த நெசவு தொழில், ஜவுளி சார்ந்த தொழில் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
நெசவு.
இந்த அம்மன் வந்து ஏன் குலதெய்வமாக நாங்கள் வழிபடுறோம்னா, தேவர்கள் எல்லாருக்குமே ஆடை நெஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வேண்டி எங்கள் தேவல மகரிஷின்னு சொல்லி எங்கள் குல குரு அவர் வந்து நினச்சி இந்த அம்மனை வழிபடுறாங்க. இந்த அம்மனை வழிபட்டு இந்த அம்மன் பிரத்யட்சமாக தோன்றி இந்த நெசவு தொழில் நல்லபடியாக நடக்கணும், தேவர்களுக்கு எல்லாருக்கும் ஆடை தரணும், எல்லா ஜனங்களுக்கும் ஆடை தரணும். ஏன்னா முன்னெல்லாம் வந்து ஆடை இல்லாமல் இருந்தாங்க, ஆடை இல்லாமல் அரமணி தானே இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஆடை தரணும்னு சொல்லி இந்த நெசவு தொழிலை நாங்கள் வந்து இது பண்ணுறதுக்காக தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் இந்த ஜவுளியை துணியை வந்து நாங்கள் கொடுக்கணும்னு சொல்லி மகாவிஷ்ணு விஷ்ணுக்கிட்ட வேண்டி அவர்கிட்ட இருந்து நூல் வாங்கிட்டு வந்து அந்த நூலை வந்து ஆடையாக நெய்து தேவர்களுக்கும் நம்ம மக்கள் எல்லாருக்குமே, நம்ம மக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் கொடுத்து, அதனால் இது வந்து நம்ம இந்த தொழில் சார்ந்து இருக்கிறதுனால நம்ம இது குலதெய்வமாக சௌடேஸ்வரி அம்மனை எல்லாம் வழிபட்டு வணங்கிக்கிட்டு இருக்கிறோங்க. என் பேர் சுந்தரம் சாஸ்திரி, ஜாரி கொண்டலாம்பட்டி, இந்த சராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் செண்பக விநாயகர் திருக்கோவில் அர்ச்சகர். இந்த இருக்கிற விநாயகர் வந்து செண்பக விநாயகர் வந்து மிகவும் பழமை வாய்ந்த ஒரு 100-120 வருடத்துக்கு முன்னாடியே ஆன விநாயகர் கோயில். இந்த விநாயகர் மாதிரி வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. ஏன்னா இந்த செண்பக நிறத்துலேயே தான் இருப்பார். இந்த கருங்கல் இந்த மாதிரி இல்லை, சிகப்பாக தான் இருப்பார் விநாயகர், செண்பக விநாயகர். அது வந்து பேர் வரைக்கும் இந்த பண்டிகையில் வந்து ஒரு நாளைக்கு 3 நாள் பண்டிகை நடக்குது. 3 நாள் பண்டிகையில் ஒரு நாளைக்கு 2000 2500 பேருக்கு அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. அது இல்லாமல் மாமூலாக அமாவாசையனா அன்னதானம் நடத்திக்கிட்டு இருக்கிறோங்க.